ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா சுப்பர்மட மீன் சந்தைக்கு வருது வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து என்ன மீன் என்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ள போவோம் வாங்க. இப்போ நாங்கள் அம்மா மாட்ட வந்திருக்கோம். அம்மா மாட்ட என்ன விலை அம்மா பெருசு?
அது எப்படியா வேணும், என்ன விலைக்கு வேணும் தெரியா? வெட்டுறதுக்கு தான் தெரியும்.
எவ்வளவு எவ்வளவு
என்ன விலைன்னு தெரியும். அவையத்தான்.
பாருங்க, உயிர் மீன் துடிக்க துடிக்க பாருங்க, துடிச்சு கொண்டு இருக்குது உயிரோட. உங்களுக்கு களிறு இருக்குது, களிறு ஒட்டி
எழுநூறுவா எழுநூறுவா.
ரெண்டு மீனும் எழு எழுநூறு ரூபா. என்ன மீன் அண்ணா இது?
முறக்கான் முறக்கான் மீன்.
ஒரக்கன்
ஓ மீன் இல்லாததுக்கு
ஒரக்கன் கிலோ ரெண்டும் எழுநூறு ரூபா. இப்போ நாங்கள் மீன் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். என்ன மீன்டா? சூடை சூடை தான் கொண்டு வர்றோம். சூடையும் சீலாவும் கீரை. இதை பாருங்க, கீரை மீனும் சீலா மீனும்
எவ்வளோ கேட்டு கிடக்கு, எவ்வளோ கேட்டு கிடக்கு? ஆயிரம் ரூபா போனாது வை மீனா. ஆயிரத்தி ரூபா கொடுத்து கிடக்கு. ஆயிரம் ரூபா போனது மட்டும். ஆயிரம் ரூபா தூக்கு மீனா. என்ன மீனை பார்க்க உங்களுக்கு நான் எவ்வளோ கீரை மீன் கிலோக்கு பிள்ளைக்கு போய் முடியாது. அஞ்சு கிலோ வேற யாருக்கு? உனக்கு எத்தனை கிலோ? தூக்கு தூக்கு எழுவா தூக்கு மீனை தூக்கு.
எழுநூறுவா படியே எடுத்துட்டீங்கன்னா.
சீரா எண்ணூறு, சீரா எண்ணூறு. அஞ்சு கிலோ விடும். அஞ்சு கிலோ இருபத்தஞ்சு நேரம் பண்ணு. இருபத்தஞ்சு நேரம் அந்த மீன் எத்தனை கிலோ? ஆமா,
பதிமூன்று சவரம் மூன்று கிலோ. சூடு என்ன விலை? பாண்டி
பதிமூணு கிலோ. எடுக்க ஆயிரம் போங்க.
ஓ
ஐநூறு ரூபாய். செல்வனோட வயிறாடிக்கிறேன் இந்த காசு. செல்வன் இந்த காசு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஏன் மடிவா பாக்குற?
எனக்கு ஆயிரம் ரூபா தாடாத்தா வேண்டாம், எனக்கு இந்த காசு வேண்டாம்.
ஐயோ, ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் இந்த ரெண்டாயிரம் மூணு இந்த காசு.
எழு எழுநூற்றம்பது.
சுப்பர் மடத்தில் வந்து கடற்கரையில் வந்து இதில் தான் மீன் மீனை பிடிச்சி கொண்டு போய் சுப்பர்மட சந்தையில் வந்து விற்கினோம். அதான் சுப்பர்மட சந்தை பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் வந்து விலை தட்டி கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, கீரை மீன் அண்ணா தட்டி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து சிலது சீலாவும் அம்பட்டு இருக்குது பாருங்க. அதில் சீலா விழுந்துருக்குது, பெரிய சோழ சீலா உண்டு சின்னன். பாருங்க, இங்கே அது வெள்ளை கீரை சூடை தான் அம்பட்டு இருக்கு, சூடை தான் தட்டி கொண்டிருக்கணும்.
சூடையை வந்து தட்டி போட்டு அப்புறம் இந்த கூடையில கொண்டு போய் சந்தையில கொடுப்பினோம். இதுல சூடை குஞ்சில பாருங்க, சூடையை வந்து குஞ்சு மீன்கள் வந்து பிச்சு பிச்சு திண்டு கொண்டு இருக்குது. பாருங்க, இதுக்குள்ள வந்து கீரையும் சீலாவும் பிடிபட்டிருக்கு. கீரை வந்து கிலோ அறுநூறுவா போகுது. சீலா
சீலா வந்து ஆயிரம் எண்ணூறு.
ஆயிரம் எண்ணூறுவாக்கு கூறுறீங்களா என்ன விலை ஏலத்தில்? ஓகே.
எண்ணூற்றி ஐம்பதாம் எண்ணூற்றி ஐம்பதாம் எண்ணூற்றி ஐம்பதாம் எண்ணூற்றி ஐம்பதாம் எண்ணூற்றி ஐம்பதாம் எண்ணூற்றி ஐம்பதாம்.
சீலா எண்ணூற்றி ஐம்பது.
ஓ
சீலா எண்ணூற்றம்பது போன கேட்டாச்சு. இல்லை, ரெண்டு கேட்டாச்சு.
நூற்றி தொள்ளாயிரமாம் தொள்ளாயிரமாம் தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆயிரமாம் ஆயிரமாம் ஆயிரத்தி ஐம்பதாம் ஆயிரத்தி ஐம்பதாம் ஆயிரத்தி ஐம்பதாம்
ஐம்பது ஐம்பதாம் ஐம்பதாம் ஆயிரமாம் ஐம்பது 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 ஐம்பதாம். இதை இப்போ கொல்ல அவ்வளோ போனோம், எழுநூறுவா போனது. ஆ ரைட்.
ஆயிரத்தி நூறாம். வியாபாரி கேட்டா அப்படியா? ஆயிரத்தி நூறா?
ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. அம்மா கிலோவுக்கு தானே? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. அப்படி எடுக்க போறீங்க. ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாம்.
பாருங்க, பெரிய மீன் கொண்டு வர்றாரு அண்ணா. என்ன என்ன மீன் அண்ணா இது?
மதனு
மதன். ம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கூறியாச்சு. பாருங்க, இதில் வந்து எஸ்பிஆர் வசந்தன் கூலர் அண்ணா இந்த வாகனத்தில் வந்து பின்னா பெரிய மீன் ஒன்று இருக்குது, பார்க்க போகிறோம். இவர் வந்து மீன்களை வந்து ஏற்றுமதி செய்கிறது, மற்றது இறக்குமதி செய்கிறவர். பாருங்க, என்ன பெண்ணாம்பெரிய ஒரு கடல் விராலும் இங்கே பார்த்தீங்கன்னா கட்டா மீனும் இருக்குது.
கரெக்டாக இதான் அந்த ஊர் கருவாடு போட்டு வெளிநாடு, ஓ ஓ வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம்.
ஊர்க்கருவாடு போடுறது என்ன கட்டா மீன். கிலோ எவ்வளோ அண்ணா கட்டா?
கரெக்டாக இது ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம் ரூபா. விரால், கடல் விரால் ஆயிரத்தி முந்நூறு ரூபா.
ஆயிரத்தி முந்நூறு.
பாருங்க, அண்ணா பெரிய பெரிய கடல் விராலை தூக்கிட்டு போறார். அண்ணா அரவாசி உயரத்துக்கு மேலே இருக்குது மக்களே. பாருங்க, வெண்ணாம்பெரிய கடல் விரால். பாருங்க, கூடையில இருந்து எடுத்து வெளியால தராசுல வைக்கிறார் அண்ணா. இப்ப பதினொன்று தொண்ணூறு நிக்குது.
பதினொன்று தொண்ணூறு பன்னெண்டு அண்ணளவா பதினொன்று தொள்ளாயிரம் பன்னெண்டு இருநூறு. இப்போ பாருங்க, பாறை மீன் வெட்டி கொடுத்து கொண்டிருக்கா.
ஓ அதாண்டி.
பாருங்க, பெண்ணா பெரிய பீஸ் பீஸாக வருவது, சின்ன சின்ன பீஸா. இதுல பாறை இருக்கு.
எங்களை எடுக்க வேண்டாம்.
ஓ, தேங்காய் எவ்வளவு? நூற்றி பத்து. முட்டை ஒரு முட்டை எவ்வளவு உண்டு? அப்ப என்ன முட்டை? மற்ற முட்டை ஐம்பது ரூபா. என்ன ஒரு முட்டையில் மற்றது புறோ கல்பட் கல்பட் முட்டை. பாருங்க, பெரிய கடல் விரால் இப்போ கடி கொண்டு வல்வெட்டித்துறை சந்தைக்கு கொண்டு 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 போக போறார். இப்போ நாங்கள் இதில் வந்து பார்த்தோம் என்றால் பனங்க பனங்கிழங்கு இருக்குது. பனங்கிழங்கு ஒரு கட்டை எவ்வளோ ஐயா? நூறுரூவா. புளி எவ்வளவு? கால் கிலோ? ஆ, அதாங்கால புளி வந்து அண்ணாட வந்து வந்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து எழுநூறுவாக்கு படி கொடுத்து கொண்டிருக்கார். உப்பு பேக்கெட் நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
அண்ணாட வந்து புளி வந்து தொகையாக எடுக்கிறென்றால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் அண்ணா?
சைபர் எழுபத்தாறு ஆறு எண்ணூற்றி இருபத்தொன்று எண்ணூற்றி எண்பத்தாறு.
ஓ ஓ எண்பத்தாறு. இது இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா எடுக்கலாம் எவ்வளவு.
சரி. ஆ.
ஓகே. இப்போ பனங்கிழங்கு நீங்கள் தொகையாகவும் சில்லறையாகவும் எடுக்கணுமெண்டா ஐயா தொடர்பு கொள்ளலாம். ஐயா தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம்
சைபர் எழுபத்தேழு எழுபத்தஞ்சு நாற்பத்தேழு அறுநூற்றி ஐம்பத்தேழு.
சைபர் எழுபத்தேழு எழுபத்தஞ்சு நாற்பத்தேழு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்கன்னா ஐயாட்ட வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் பனங்கிழங்குகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே. இந்த சுப்பர்மட மீன் சந்தையில் இருந்து தான் பிரதிர பிரதான மீன் சந்தைக்கு வந்து மீன் வியாபாரம் செய்யப்படுகின்றது. இது மற்றது தனியம்மன் கோயில் மீன் சந்தைகள், மற்றது வியாபாரிகள், மற்றது மீன் கொண்டு திருவிழாக்கள் வந்து அவைகளெல்லாம் இங்கே தான் வந்து எடுத்து விற்பனையில் ஈடுபடினோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.